இறைத்துவம் பொருந்திய ஜோதிட நண்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் அருள் கணபதி ஆச்சார்யா இணைந்திருக்கிறேன். அனைவருக்கும் அற்புதமான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு வாழ்த்துக்களை சிம்மராசி அன்பர்களுக்கு உரித்தாக்கிக் கொள்கிறேன். சிம்ம ராசியிலே மிக மிக அற்புதமான அமைப்பினை பெறுகின்ற தலையங்கமாக வெற்றிக்கு மேல் வெற்றி பெறக்கூடிய காலமாக இருக்கிறதே. இந்த அற்புதமான தலையங்கத்தை கொண்டாட வேண்டுமே என்கின்ற கோணத்திலே இந்த அற்புதமான பதிவு முதன்முறையாக 2025 புத்தாண்டு பலன்களை முதன்முறையாக அன்பு நண்பர்களுக்காக இங்கே வந்திருக்கிறேன். மிக மிக அற்புதமான ஒரு பெயர்வு, குருவினுடைய பெயர்வு 2025, சனியினுடைய பெயர்வு, ராகு கேதுக்களினுடைய பெயர்வு, இந்த நான்கு கோள்களினுடைய திருப்பெயர்வு, இவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக சாதகமாக இருக்கிறதே. இதனுடைய தன்மையிலே இன்னும் மகிழ்வான பலன்கள் நிறைய கிடைக்க இருக்கிறதே என்பதையெல்லாம் யோசித்து பார்க்கும் பொழுது பலரது வாழ்வு மலரும் வகையிலே இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு தன்னுடைய வாழ்விலே நிகழ்ந்த சொல்ல ஒண்ணா துயரங்களை கடந்த காலத்திலே சந்தித்திருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு உயரிய திருப்பணியை இந்த நான்கு கிரகங்கள் செய்து வருகின்ற அமைப்பாக இந்த 2025 நான் பார்க்க இருக்கிறேன். உங்களுக்கான சாதனைகள் மிகவும் அற்புதமாக இருக்கும். அதே நேரத்திலே சோதனைகளையெல்லாம் தாண்டி சாதனை படைக்கின்ற ஒரு 2025ஆம் ஆண்டாக இருக்கிறது. அதனாலே அன்பு நண்பர்களே, மகிழ்ச்சியோடு உங்களுக்காக பலன் சொல்ல வந்திருக்கிறேன். உங்களுடைய அமைப்பிலே நிறைய முன்னேற்றங்களை நான் பார்க்க இருக்கிறேன். ஏனென்றால் குருவினுடைய பெயர்வே ரொம்ப அற்புதமாக இருக்கிறதே, அவருடைய நன்மை நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே இந்த 2025 குரு பகவானுடைய பெயர்வு சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும், வீடு நிலம் வாகன சேர்க்கைகள் உண்டாகும், சுகபோகமான வாழ்க்கை கிடைக்கும், உடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும், நிறைய முன்னேற்றங்கள், வியாபாரத்திலே பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள், குடும்பத்திலே வந்த கலகங்கள், கடன் தொல்லைகள், சத்ரு தொல்லைகள், எதிர்பாராத கண்டங்கள், மூத்த சகோதர விரோதம், காரியத்தடை, மனக்குழப்பம் என பல தீய பலன்களை கடந்த காலத்திலே சந்தித்திருந்தால் அவைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றாக ஒரு முன்னேற்றமான ஒரு பெயர்வு இந்த குரு பகவான் முதலிலே செய்வார். குடும்ப மேன்மை, கல்வி விருத்தி, மூத்த சகோதரர்கள் மூலம் நன்மை, ஆக வசதியான வாழ்வமைதல், புத்திர விருத்தி என்று பல பலன்கள் சிறப்பாக அமைகிறது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. அதனாலே அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான இந்த பெயர்ச்சி பலன்களோடு ஒரு சில இலவச நேரலையையும் செய்யலாம் என்று நினைக்கிறேன். அதனாலே அன்பு நண்பர்கள், ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தின் வழியிலே ஏதேனும் கேள்விகள் இருந்தாலும் இந்த பதிவிலே நீங்கள் கேட்டு அதற்குரிய விளக்கத்தினையும் பெறலாம். நான் பேசுவது உங்களுக்கு தெளிவாக கேட்கிறதா? அன்பு நண்பர்களே, இணைந்தவர்கள் உறுதிப்படுத்துங்கள். நான் பேசுவது உங்களுக்கு தெளிவாக கேட்கிறதா? சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்காக இந்த பதிவு இங்கே வருகிறது. நான் பேசுவது உங்களுக்கு தெளிவாக கேட்கிறதா? சரி, அன்பு நண்பர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். மீனு காவ்யா பேசுவது கேட்கிறது என்று சொல்கிறார். மிகுந்த மகிழ்ச்சி. 11ஆம் இடம், சிம்மத்தினுடைய 11ஆம் இடம் மிதுனம். மிதுனத்திலே இந்த குரு பகவான் வருகின்ற காலம் ஞான வழியில் ஈடுபாடு, உங்களுடைய ஆத்மா பற்றிய ஆராய்ச்சி, பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை, நல்ல தெய்வ பக்தி, தெய்வ காரியங்களில் ஈடுபடுதல் போன்ற சிறப்பான பலன்கள் இந்த குருவினுடைய பெயர்வாலே ஏற்படும். அதோடு சனி பகவானினுடைய பெயர்வு, சிம்மராசிக்கு குரு பகவான் 11ஆம் இடம், அதே போல சனி பகவான் 8ஆம் இடம் என்கின்ற அஷ்டமஸ்தானம் என்கின்ற அமைப்பிற்காக நீங்கள் எல்லோரும் வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் அஷ்டமத்திலே இருப்பதனால் அவதிகள் மெத்த உண்டு என்று பொதுவான பழமொழிகள் இருப்பதால் அதை கண்டு பயப்பட வேண்டாம். சிம்மராசிக்கு அஷ்டமத்திலும் ஆனந்தம் கிடைக்கும் காலமாக இருக்கிறது. அதனாலே மிகுந்த மகிழ்ச்சியோடு நீங்கள் உங்களுடைய பயிற்சி பலன்களை கொண்டாடலாம். அதற்குரிய அமைப்பிலே கிரகங்கள் அற்புதமான தன்மையிலே இந்த பயிற்சி பலன்களை வழங்குகிறது.
சனி பகவானுடைய இருப்பு மிகவும் யோகமானதாக இருக்கிறது. நிறைய பேர் தன்னுடைய கடின உழைப்பாலே சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகத்தினை தருகின்ற ஒரு அற்புதமான இந்த சனி பகவான் இந்த 2025ஆம் ஆண்டிலே அஷ்டம சனியிலும் ஆனந்தம் தருகின்ற சனியாக வருகிறார். அதனாலே மிகுந்த மனமகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படும். அதனாலே சனிக்குரிய பலன்கள் மிக மிக அற்புதமாகவும் யோககரமானதாகவும் இருக்கிறது. அதனாலே சனீஸ்வர தெய்வத்தை நீங்கள் மனமுருக பிரார்த்திக்கலாம். தொழிலதிபர்கள் தங்களுடைய தொழிலை மேல் நாடுகளில் விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல தன்னுடைய சிறு வியாபாரிகள் கூட தங்களுடைய விற்பனை கிளைகளை எல்லாம் மேலும் பல நகரங்களுக்கு விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கடன் வாங்கியாவது தன்னுடைய தொழிலை பெரிய அளவிலே அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்பிற்கு இந்த குறிப்பிட்ட காலகட்டம் ஒத்துழைக்கிறது. கணவன் மனைவி ஒற்றுமையிலே மிக முன்னேற்றம் ஏற்படும். இருந்தாலும் கொஞ்சம் கணவன் மனைவிக்கு ஒருவேளை உங்களுடைய பொருளாதார ரீதியான விஷயங்களை பார்க்கும் பொழுது அவர் ஒரு சில ஆலோசனைகள் வழங்கலாம். அந்த ஆலோசனையை சரியென்று கேட்க மனம் வராது. இருந்தாலும் பெயரளவிலாவது கொஞ்சம் கேட்டுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் சிறு சிறு சஞ்சலங்கள் வர வாய்ப்பிருக்கிறது. அரசு ஊழியர்கள் மிகவும் சிக்கனத்தை கையாள வேண்டும். மருத்துவ பரிசோதனைக்கு செல்லக்கூடிய நிலைகள் எல்லாம் இனி இருக்காது சிம்மராசி என்பர்களுக்கு. ஏனென்றால் நோய்கள் நீங்கி போகிறது, ஆரோக்கியம் மேலோங்குகிறது. உபயோகமாக வாழ்கின்ற அமைப்பிற்கு நீங்கள் அனைவருக்கும் நல்லதொரு உபயோகமாகவே இனியும் வாழ்வீர்கள். அதற்குரிய வாய்ப்புகள், பொருள் சேர்க்கைகள், நிறைய பேர் தொல்லை கொடுத்து வந்த ஒரு சில கடன் சுமைகள் எல்லாம் இந்த காலத்திலே அடைத்து நிம்மதி காண்பீர்கள். நீண்ட காலமாக சுணங்கி வந்த காரியங்கள் அனைத்தும் மிக வெற்றியாக மாறுகின்ற தருணமாக இருக்கிறது. பெற்றோர் வழியிலே இருந்து வந்த மருத்துவ செலவும் கூட குறையும். ஆக சனி பகவான் இந்த 2025ஆம் ஆண்டு நிறைய நன்மைகளைத்தான் தர்றார். பெற்றோர்களின் சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும், தாமதமின்றி கிடைக்கும். இளைஞர்களெல்லாம் வெளிநாடு போய் சம்பாத்தியம் செய்ய வேண்டிய திட்டம் நிறைவேறும். நிறைய பேர் அரசு தேர்வெழுதி அதற்குரிய வெற்றியையும் பணி வாய்ப்பினையும் பெறுகின்ற காலமாக இருக்கிறது. சிம்மராசி அன்பர்கள் இந்த 2025ஆம் ஆண்டிலே இந்த மார்ச் மாதம், மே மாதம் இதெல்லாமே தொடர்ச்சியான நல்ல நல்ல பயிற்சிகள் வந்து கொண்டே இருப்பதாலே இந்த வருடத்தினுடைய அத்துணை நன்மைகளையும் அவர்கள் பெறுவார்கள். அதனாலே லாபகரமான பெயர்வாக இருக்கிறது. இந்த 4 கோள்களின் பெயர் முதல் ரெண்டு கோளுக்கு சொல்லிட்டேன், குருவும் சனியும் யோகமாக இருக்கிறார்கள். சனி பகவானை பற்றிய ஒரு கவலையும் வேண்டியதில்லை. சிம்ம ராசிக்கு யோககரமான ஒரு நிலையை தரக்கூடிய குரு பகவானினுடைய வீட்டிலே இருந்து சனி பகவானின் தன்மையினை நாம் பார்க்கும் பொழுது அவர் அஷ்டமஸ்தானம் என்றாலும் பொருள் வளத்தையும் தன லாபத்தையும் முயற்சியையும் முன்னேற்றத்தினையும் நல்குகின்ற அளவிற்கு நிறைய ஒத்துழைப்பு உங்களுக்கு நல்வார். நீங்களும் சோம்பேறித்தனப்படாது சுறுசுறுப்போடு நீங்கள் நடைபோட வேண்டும். அதற்குரிய அமைப்புகள் கனிந்து வந்துவிட்டது. அதனாலே அன்பு நண்பர்களே, நிறைய முன்னேற்றங்கள் இருக்கிறது. நிறைய பேர் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த கிரகங்கள் முழுமையாக ஒத்துழைப்பு நல்குகிறது. தடைபட்டு வந்த திருமணம் இனி நடக்கிறது. உங்கள் உறவுகள் உதவிகரமாக இருப்பார்கள். தாய் தந்தையும் கூட உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு உடனடியாக குழந்தை பாக்கியம் கூட கிடைக்கும். அதனாலே ஆக குரு பகவான், சனி பகவான், அடுத்து ராகு கேது. ராகு பகவான் சிம்மராசி என்பவர்களுக்கு களத்திர ராகுவாக தன்னுடைய அமைப்பிலே முன்னேற்றத்தினை நல்கின்ற ஒரு ராகுவாகத்தான் வருவார். அதனாலே நிறைய வழக்குகள் சாதகமாகும், வருமானம் சிறிது சிறிதாக கூடுதலாகும், சேமிப்புகள் உயரும். அதனாலே பிரிந்த பிரிந்த தம்பதியர்கள் கூட ஒன்று சேர்வார்கள். ஆச்சரியமாக இருக்கிறது. அதனாலே உங்களுடைய மகன் மகள் அவர்களுக்கு நல்ல நல்ல தேர்வுகள், அதன் மூலம் வெற்றிகள் இதெல்லாமே இருக்கிறது. ஆக இடமாற்றத்திற்காக காத்திருந்த சிம்மராசியருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. கல்வி நிலையும் உயர்த்தி கொடுக்கக்கூடிய ராகுவாக இருக்கிறார். உற்சாகமான மனநிலையிலே இருப்பீர்கள். பண வரவுக்கு பஞ்சமில்லை. வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் யாரேனும் இருந்தால் நீங்கள் கேட்காமலேயே உங்கள் மேல் அன்பு வந்து பணத்தை அனுப்பி வைப்பார்கள். புதிய சொத்து சேர்க்கைகள், பொன்பொருள் சேர்க்கைகள் திட்டமிட்டபடி நடக்கும். தடைபட்டு வந்த சுபகாரிய பேச்சுகள் இதெல்லாமே நன்றாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்திலே திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் முடியும். நல்ல வரனாக முடியும். அதுதான் முக்கியம். இதுவரை எதிராக பிரச்சனைக்குரியவர்களாக செயல்பட்டவர்கள் கூட விலகிச் செல்வார்கள். வம்பு வழக்குகளை பைசல் பண்ணி விடுவார். இதுதான் ராகுவினுடைய நிலை. ஆக சகோதரர்களிடத்திலே சுமூகமான சொத்து பிரச்சனை, அதற்குரிய தீர்வுகள் இதெல்லாமே அற்புதமாக இருக்கிறது. உடன் பிறந்தவர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் விலகி போகிறது. ஆக நல்ல பலன்களை நிறைய தருகிறார் ராகு. கேது வருகிறேன்.
கேது பகவான் ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பைத்தான் அவரும் தருகிறார். ஏனென்றால் அவர் ஜென்மத்திலே இருந்து, கேது பகவான் ஜென்மத்திலே இருக்கின்ற காலம் பொது பலனெல்லாம் நீங்கள் இப்போது பார்க்கக்கூடாது. மகத்தில் புக்கதோர் சனியனக்கானாய் என்று நட்சத்திர ரீதியான பயமுறுத்தும் பலன்களெல்லாம் பார்க்கக்கூடாது. ஆக மகத்திலே கேது வந்தாலும் சனியைப் போல கெடுபலன்கள் செய்துவிடுமோ என்றெல்லாம் அன்பு நண்பர்கள் எல்லாரும் கேட்பார்கள். அப்படியெல்லாம் அல்ல. இந்த கேது பகவான் சிம்மத்திலே யோகமான நிலையிலே இருப்பதால் உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகின்ற விதமாக இருக்கிறது. வீட்டிலே சுபகாரிய பேச்சுகள் நடக்கும், திருமணம் மிக நல்லபடியாக நடக்கிறது, பெற்றோர் வகையிலே நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது, லாபகரமானதாக இருக்கிறது. வாட்டி வதைத்து வந்த உடற்பிணிகள் நீங்கும், பண வசதிகள் கூடுதலாகும், மாமியார் மருமகள் இடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கும், குடும்பத்திலே எல்லா வகையிலும் தன்னிறைவு ஏற்படும், குடும்பம் குதூகலமாகும். இந்த அத்துணை நல்ல பலனுக்கும் கேது உறுதுணையாக இருந்து செயல்படுவார். ஆக அற்புதமான அமைப்பிலே சிம்மராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கிறது. இந்த நான்கு கோள்களின் பெயர்வே இந்த புத்தாண்டினுடைய சிறப்பு. அந்த சிறப்பின் பலனாக நீங்கள் அனைவரும் நல்ல பலனை பெறுவீர்கள். அதிலே எந்த மாற்றமும் இல்லை. அன்பு நண்பர்களே, ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆக இந்த நல்ல பலன்களை இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு சொல்லியதிலே மெற்றற்ற மகிழ்ச்சி. மற்ற ராசிகளுக்கும் நான் பலன் சொல்வேன், காத்திருங்கள். ஒருவேளை இந்த பலனிலே கூடுதல் தகவல்கள் வேண்டும் என்று சொன்னால் நட்சத்திர ரீதியாக பலன்களையும் விரைவிலே வழங்கலாம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யலாம், ஷேர் செய்யலாம். புதிதாக வந்த அன்பு நெஞ்சங்கள் பார்த்து பயன்பெறும்படி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம்.